நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் குடல் கட்டி கரையிறதுக்கான மருந்து. குடல் கட்டி ஏன் வருது? இன்றைக்கி இருக்கிற உணவுகளில் என்னென்ன நோய் வருதுன்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அதிவேக உணவுகள்னு சாப்பிட்டு அதிவேகமாக போய் சேர்றாங்க. வயிற்றுல வலி வந்துருச்சு வலி வந்துருச்சுன்றாங்க, உணவு எடுக்கலைன்றாங்க. அந்த உடலில் குடலுக்குள்ளே இருக்கிற கட்டியால் உடலே அசதியாயிரும், உடம்பு வந்து மெலிஞ்சிட்டே போவாங்க. அவங்களுக்கான மருந்து ஜாதிக்காய், கண்டத்திப்புளி, அகத்திக்கீரை, சீரகம், தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
குடல் கட்டி குடல் கட்டி இருக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அதாவது வலி, உணவு சாப்பிட்டாலும் தண்ணி குடித்தாலும் அடிக்கடி வந்து வலிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த குடல் கட்டி எப்படி வந்துச்சு அப்படின்னாக்கா, ரொம்ப நாள் வந்து புண்ணை நம்ம அல்சர் புண்ணு அல்சர் இருந்துச்சுன்னு மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்கனாக்கா, அதை ரொம்ப நாள் பட்டு வருடக்கணக்கில் விட்டுட்டாங்கனாக்கா அதுதான் வந்து புண்ணு. அந்த புண்ணு பெருசாகி கட்டியாக மாறிடும். அப்போ கழலை கட்டி மாதிரி குடலில் வரிசையாக கட்டியாக இருக்கும். அவங்களுக்கு என்ன சாப்பிட்டாலும் வாந்தி வரும், கொஞ்சம் சாப்பிட்டாலுமே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும், அதிகமாக வந்து சாப்பிட முடியாது, தூக்கம் வராது, மலச்சிக்கல் இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகளோடு இருப்பாங்க. படம் பிடிச்சி பார்த்தா தான் வந்து அவங்களுக்கு அந்த வலி அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கிறது எதனால அப்படின்னு சொல்லி போய் பார்த்தாங்கனாக்கா, வயிற்றுல குடலில் புண்ணுகள் வந்து சிறு சிறு கட்டிகளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து அந்த கட்டியை வந்து புண்ணாக இருந்தாலும் கட்டியாக இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி ஆறுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். அகத்திக்கீரை கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலுமே போதுமானது. ஒரு கொத்து அளவுக்கு கூட எடுத்து நல்லா அரைச்சி பிழிஞ்சு சாறாக எடுத்து வச்சுக்கிறணும். அது கூட ஜாதிக்காய், கண்டத்திப்பிலி ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு, ஜீரகம் மட்டும் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறணும். ஜாதிக்காய், சீரகம், கண்டத்திப்பிலி மூணு அரைச்ச பொடியாக வச்சுருக்குறோம். இதை இந்த சாறு கூட கலந்துடலாம். இந்த பொடி ஒரு முக்கால் ஸ்பூன் கூட கலந்துடணும். தேவைக்கு ஏற்ற மாதிரி தேன் கூட சேர்த்துக்கறணும். தேன் கலந்துட்டிங்கனாக்கா நல்ல சிரப் மாதிரி ஆயிரும். இதை தினமும் அவங்க குடிச்சிட்டே வந்தாங்கனாக்கா கட்டியும் கரைஞ்சிரும், புண்ணும் ஆறிரும். அதுக்கப்புறமா வந்து அவங்க அந்த கடின உணவுகள் சாப்பிட்றத, புளிப்பு, காரம், மாமிச உணவுகள் சாப்பிட்றத தவிர்த்திடணும். திரும்பவும் கட்டி வராமல் இருக்கணும்னாக்கா இந்த மருந்தை தயார் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. கட்டி கரைஞ்சிருச்சுனாக்கா படம் பிடிச்சி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கட்டி சரியாக இருக்கிறது தெரியும்.
குடல் கட்டி சரியாகிறதுக்கான மருந்து ஜாதிக்காய், கண்டத்திப்புளி, அகத்திக்கீரை, தேன், சீரகம், இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இந்த மருந்து அப்படியே குடித்தா போதும், குடலில் இருக்க அந்த கட்டிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிரும். அந்த வேதனை குறைஞ்சிரும். இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக சாப்பிடணும். குடல் கட்டிக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் சரியாகாது. அது எவ்வளோ நாள் இருக்குன்னு உங்களுக்கு தக்கன தான் தெரியும். ஆரம்பமாக இருந்தால் ஒரு ஏழு நாள் குடித்தா சரியாயிரும். அதிக நாள் இருந்ததுன்னா அது ஒரு நாற்பத்தெட்டு நாளாவது குடிக்கணும். அந்த மாதிரி குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கட்டி கரையும். குடல் கட்டி கரையிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.